ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது காண இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழியின் 14வது திருமொழி. இது 5வது பாசுரம். மாதவன் என் மணியினை வலையில் பிழைத்த பன்றி போல் ஏதும் ஒன்றும் கொளத்தாரா ஈசன் தன்னை கண்டீரே. பீதக ஆடை உடைதாழ பெருங்கார் மேகக் கண்ணே போல் வீதியார வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. மாதவன் என் மணியினை வலையில் பிழைத்த பன்றி போல் ஏதும் ஒன்றும் கொளத்தாரா ஈசன் தன்னை கண்டீரே. பீதக ஆடை உடைதாழ பெருங்கார் மேகக் கண்ணே போல் வீதியார வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. மாதவன் ஸ்ரீயப்பதியாய் லக்ஷ்மியின் கணவனாய் என் மணியினை என் நீலமணியைப் போன்றவனை வலையில் பிழைத்த பன்றி போல். ஒரு வலையில் ஒரு பன்னி மாட்டி, ஒரு பெரிய பன்றி மாட்டின்றது. அது என்ன பண்ணுறது, அந்த வலையிலேருந்து பிச்சுண்டு தப்பிச்சுட்டு போயிடுறது. அதுதான் வலையில் பிழைத்த பன்றி போல், வலையில் மாட்டிக்கொண்டு பிழைத்த தப்பித்து போன பன்றி போல். அப்போ அது ரொம்ப செருக்கில் இருக்கும், ரொம்ப கோபத்தில் இருக்கும், ரொம்ப வீரியம் மிக்கதாகவும் இருக்கும். ஏன்னா தப்பிச்சதுனால அதுக்கு ஒரு தனக்குள்ளே ஒரு எக்ஸ்ட்ரா பவர் இருக்கிற மாதிரி நினச்சின்னு இருக்கும். ஏதம் ஒன்றும் கொளத்தாரா, ஏதும் ஒன்றும் கொளத்தாரா, எந்த முயற்சி செய்தாலும் அந்த பன்றியை நாம் பிடிக்க முடியாது. அது மாதிரி தான் யாதொன்றையும் பிறர் கொள்ளும்படி தாராதவனாய் அப்படின்னு யாருக்குமே கட்டுப்படாதவனாய், அதான் அர்த்தம். ஒருவருக்கும் கெட்டாதவனாய், இதெல்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. ஏதும் ஒன்றும் கொளத்தாரா சேயோன் எல்லா அறிவுக்கும் எல்லாவற்றிற்கும் உயர்ந்தவனாய், ஜேஷ்டா சிரேஷ்டா ரொம்ப உயர்வானவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஏதும் ஒன்றும் கொளத்தாரா ஈசன் தன்னை கண்டீரே. அப்படிப்பட்ட என்னுடைய சுவாமியை பார்த்தீர்களா? பார்த்தோமே. பீத ஆடை உடைதாழ, பீத ஆடை அணிந்து அது தாழ்ந்திருக்கிறது. பெருங்கார் மேகக்கண்ணே போல், பெரிய கார்மேகத்தின் குட்டி போலாம். பெருங்கார் கார்மேகத்தின் பெரிய குட்டின்னு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பெருங்கார் மேகக்கண்ணே போல் வீதியார வருவானை, திருவீதி நிறைய எழுந்தருளும் பெருமானை. சில கோவிலெல்லாம் ஸ்ரீரங்கத்தில் போனாலாம் பெருமாள் வீதியில் எழுந்தருளார்னா அப்படியே வீதியில் ஒரு 200-300 மீட்டருக்கு ஏதோ நடந்துகிட்டே இருக்கும் கண்டினியூஸாக. பெருமாள் முழுக்க வருவார், ரெண்டு பக்கமாக அடைச்சின்னு பெருமாள் பக்தர்கள் வருவா. அது மாதிரி வீதியார வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. ஒன்றும் கஷ்டம் இல்லை, படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். மாதவன் என் மணியினை மலையில் பிழைத்த பன்றி போல் ஏதும் ஒன்றும் குளத்தாரா ஈசன் தன்னை கண்டீரே. பீத ஆடை உடைதாழ பெருங்கார் மேக கண்ணே போல் வீதியார வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.